வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு பல்வேறு விதமான அப்டேட்ஸ் கிடைக்குங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் புதிய பேருந்துகள் வாங்கப்படுகின்றன. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு 1042 புதிய பேருந்துகள் வாங்கப்படுகிறது. 200 குளிர் சார்ந்த பஸ்களும் இதில் அடங்கும். பழைய பேருந்துகள் இந்த ஆண்டில் அகற்றப்பட்டு 200க்கும் மேற்பட்ட புதிய குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்துகள் வாங்கப்படும் என தமிழக போக்குவரத்து கழகத்துறை அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் சமீபத்தில் இந்த ஆண்டு 4200 புதிய பேருந்துகள் வாங்கப்பட உள்ளது என அறிவித்தார். அவற்றில் 200க்கும் மேற்பட்ட அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு வாங்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து இந்த ஆண்டு இறுதிக்குள் பெருநகர போக்குவரத்து கழகத்தில் 1042 புதிய பேருந்துகள் சேரும் என கூறப்படுகிறது. அதில் 100 ஏசி மின்சார பேருந்துகள் உட்பட 200 குளிரூட்டப்பட்ட பேருந்துகள் இருக்கும். இது ஜெர்மன் வங்கி நிதியுதவியில் வாங்கப்படுகிறது எனவும் தகவல் கூறியிருக்காருங்க. ஸோ மேலும் இது தொடர்பாக 400 சாதாரண பேருந்துகள் மற்றும் 100 குளிர்சாதன மின்சார பேருந்துகள் வாங்குவதற்கான டெண்டர்கள் விடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஏற்பாட்டின் கீழ் தனியார் மூலம் பேருந்துகள் வாங்குவது மற்றும் பராமரிப்பது ஆகிய இரண்டு பணிகளும் மேற்கொள்ளப்படும். இந்த செயல்பாடுகளை அரசு போக்குவரத்து கழகம் மூலம் செயல்படுத்தும். இதன் மூலமாக போக்குவரத்து பேருந்து கொள்முதல் முதலீடு எல்லாமே குறையும். ஸோ இதற்கு தொழிலாளர்கள் சங்கத்தில் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். என்றாலும் அரசு எந்தவித பிரச்சனையும் விரைந்து தீர்ந்து பேருந்துகளை இயக்க 442 சாதாரண பேருந்துகள் மற்றும் டீசல் பேருந்துகளையும் நிறுத்தப்படும். நீல நிறத்தில் 50 பேருந்துகள் இந்த வாரம் தொடங்கப்படும் என்று அதிகாரி குறிப்பிட்டிருக்கார். இது குறித்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர் சங்கத்தினர் அன்பழகன் கூறியதாவது: 1 லட்சம் மக்கள் தொகைக்கு 60 பேருந்துகள் என மத்திய அரசின் விதிமுறை கூறுகிறது. எனவே பழைய பேருந்துகளை உடனடியே மாற்ற வேண்டும். தற்பொழுது சென்னைக்கு மட்டும் 6000 பேருந்துகள் தேவைப்படுகிறது. ஆனால் 3300 பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. ஸோ உடனடியாக இந்த மாற்றத்தினை மாற்ற தவறினால் பயணிகள் மற்றும் போக்குவரத்து நடமாட வேண்டிய நிலை ஏற்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ போக்குவரத்தில் புதிய பேருந்துகள் எல்லாமே 4000 பேருந்துகள் வாங்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு. ஸோ போக்குவரத்து கழகத்தில் பேருந்துகள் வாங்கப்படுமானால் அதை இயக்குவதற்குண்டான டிரைவர் கண்டக்டர்கள் அதிக அளவில் எடுக்கிறக்காங்க. இந்த ஆண்டு 25,000க்கும் மேற்பட்ட டிரைவர் கண்டக்டர் எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.